Jinakanchi Sevadal committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தின் இந்த பகல் நேர சாமாயத்திலே நாம் தத்துவ சூத்திரத்தினை ஆழ பயின்றோம். அதனைத் தொடர்ந்து இந்த சாமாயத்தை நம்முடைய கடமையை செய்யும் முகமாக இரண்டாம் கால சாமாயத்தினை நாம் தொடர உள்ளோம். அதை கலந்து கொண்ட பல்வேறு அனைவரும் இந்த ஸ்லோகத்திலையும் ஆத்மச்சிந்தனை என்று படக்கூடிய ஆத்ம சாமாய பாடத்தையும் லகு பிரதிகளை வாசிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தொடர.
இது சாஸ்திர பக்தி இதுக்கு படிக்கணுமா ஜி, இல்ல அப்படியே ஆரம்பிக்கலாங்களா ஜி?
சாமாய பாடத்தில் சாஸ்திர பக்தி தனியா வாசிக்கணும்.
சரிங்க ஜி. சாஸ்திர பக்தி. ஓங்கார பிந்து சம்யுக்தம் நித்யம் தியாயந்தி யோகின காமதம் மோக்ஷதம் சைவ ஓங்காராய நமோ நமக. அவிரல சப்த கனௌக பிரக்ஷாலித சகல பூதலமலக்கலங்கா முனி பிரவாசித தீர்த்தா சரஸ்வதி அருதுனோ துரிதான் அஞ்ஞான திமிராந்தானாம் ஞானாஞ்சன சலாகயா சக்ஷுன் மீளிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ பரமகுரவே நமக. பரம்பராச்சாரிய ஸ்ரீ குரவே நமக. சகல கலுஷ வித்வம்சகம் ஸ்ரேயசாம் பரிவர்த்தகம் தர்ம சம்பந்தகம் பவ்ய ஜீவமன பிரதிபோதகாரகமிதம் சாஸ்திரம் ஸ்ரீ சாமாயிக பாட நாமதேயம் அஸ்ய மூல கிரந்தகர்த்தாரக ஸ்ரீ சர்வஜ தேவாஸ் ததுத்திர கிரந்தகர்த்தாரக ஸ்ரீ கணதர தேவாக பிரதிகணதர தேவாக சேஷாம் சரி தேஷாம் பசோ அனுச்சாரமாசாத்திய ஸ்ரீ அமிர்தகதி ஆச்சாரியன விரச்சிதம். மங்களம் பகவான் வீரோ மங்களம் கௌதமோகனி மங்களம் குந்த குந்தாத்யோ ஜைன தர்மோஸ்து மங்களம். சர்வ மங்கள மாங்கல்யம் சர்வ கல்யாண காரகம் பிரதானம் சர்வ தர்மாணாம் ஜைனம் ஜெயது சாசனம் ஜைனம் ஜெயது சாசனம். ஸ்ரீ அமிர்தகதி ஆச்சாரிய இயற்றிய சாமாய பாடம் எனும் ஆத்ம சிந்தனை ஸ்லோகம் மட்டும் வாசிக்க அனைவரையும் அழைக்கிறேன். வாருங்கள், அப்படியே ஆரம்பிங்க. ஒவ்வொருத்தங்களா ரெண்டு ரெண்டா வாசிச்சுட்டே வந்துருங்க.
முதல்ல இருந்து எவ்வளோ நான் ஆரம்பிக்கட்டுமா?
ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ உவச்சாயானம் நமோ லோயே சபசாகோணம். ஸ்ரீ அமிர்தகதி ஆச்சாரிய இயற்றிய சாமாயிக பாடம். சத்வேஷு மைத்ரீம் குணேஷு பிரமோதம் கிளிஷ்டேஷு ஜீவேஷு கிருபாபரத்வம் மாத்யஸ்ய பாவம் விபரீத விருத்தௌ சதா மமாத்மா விததாது தேவ சதா மமாத்மா விததாது தேவ. ஸ்லோகம் 2. சரீரதகர்த்து மனந்த சக்திம் விபின்னமாத்மானமவாஸ்ததோஷம் ஜினேந்திர கோஷாதிவ கட்கயஷ்டிம் தவ பிரசாதேன மமாஸ்து சக்தி தவ பிரசாதேன மமாஸ்து சக்தி.
ஸ்லோகம் 3. துக்கே சுகே வைரி நிபந்து பக்கே யோகே வியோகே பவனே வனே வா நிராகிருத சேஷ மமத்வ புத்தே சமம் மனோ மேஸ்து சதாபிநாத சமம் மனோ மேஸ்து சதாபிநாத. ஸ்லோகம் 4. முனீசலீனா விவகீலிதாவிவ ஸ்திரௌ நிகாதாவிவ பிம்பிதாவிவ பாதௌ த்வதீயௌ மம திஷ்டதாம் சதா தமோதுனானோ ஹிருதி தீபிகாவிவ தமோதுனானோ ஹிருதி தீபிகாவிவ. சித்தி.
அல்ல, அந்த பாட்டி படிக்கிறாங்க டக்குன்னு.
ஏ கிரியா யதி தேகினக பிரமாததக சஞ்சரத இதஸ்ததாக சதா விபின்னா மிலிதா நிபீடிதாக ததஸ்து மித்யா துரனிஷ்டிதம் ததாம். ஸ்லோகம் 6. விமுக்தி மார்க்க பிரதிகூலவர்த்தினா மயா கஷாயாசயசேன துர்தயாம் சாரித்ர சுத்தே யதகாரி லோபனம் ததஸ்து மித்யா மம துஷ்கிருதம் பிரபோ ததஸ்து மித்யா மம துஷ்கிருதம் பிரபோ.
ஸ்லோகம் 7. வினெந்தனாலோசன கர்ணைரகம் மனோவசக காய கஷாய நிர்மதம் நிகன்மி பாபம் பவதுக்க காரணம் விஷக் விஷம் அந்தர குணரி குணரி வாகிலம். ஸ்லோகம் 8. அதிக்ரம்யம் விமர்தம் யாம் கிருதிகிருதமாம் ஜினாதிசாரம் சுசித்திர கர்மணக வியாதா மானசாரமபிப்பிரமாததக பிரதிக்கிரமம் தஸ்ய கரோமி சுத்தையே.
சாந்தி தனஞ்சயனக்கா.
ஸ்லோகம் 9. க்ஷிதிம் மனః சுத்திவிதேரதிக்ரமம் வியதிக்ரமம் சீலவிருதேர்விலங்கனம் பிரபோதிசாரம் விஷயேசு வர்தனம் வதந்தியநாசாரமிஹாதிச்சததாம். ஸ்லோகம் 10. யதர்த்தமாத்ரா பதவாக்கியஹீனம் மயா பிரமாதாத்யதி கிஞ்சனோக்தம் தன்மே ஷமித்வா விததாது தேவி சரஸ்வதி கேவல போதிலப்தம்.
சுந்தரிமா.
போதி சமாதி பரிணாம சித்தி ஸ்வாத்மோதலப்தி சிவசௌக்கிய சித்தி சிந்தாமணிம் சிந்தித வஸ்துதானே தாவம் வந்தயம் மானஸ்ய மமாஸ்து தேவி.
यः स्मर्यते सर्वमुनीन्द्रवृन्दै यः स्तूयते सर्वनरामरेन्द्रैः यो गीयते वेदप्राणशास्त्रैः स देव देवो हृदये ममास्ताम्।
பிரேமாமா வாசிக்கிறீங்களா?
சித்தி வந்துக்கிறாங்க.
சித்தி வாசிங்க சித்தி.
ஸ்லோகம் 13. யோ தர்சன ஞான சுகஸ்வபாவா சமஸ்த சம்சார விகார பாஹ்யः சமாதிகம்ய பரமாத்ம சஞ்ச சதேவ தேவோ ஹிருதயே மமாஸ்தாம். சதேவ தேவோ ஹிருதயே மமாஸ்தாம். நிஷூததேயோ பவதுக்கஜாலம் நிரீஷதேயோ ஜக்தந்தராலம் யோந்தர்கதோ யோகி நிர்நிஷனீய சதேவ தேவோ ஹிருதயே மமாஸ்தாம். சதேவ தேவோ ஹிருதயே மமாஸ்தாம். நன்றி.
பிரேமாமா.
சமய தர்சனமா? சமய தர்சனமா அனைவருக்கும் ஜெய ஜெயந்தி. விமுக்தி மார்க பிரதிபாதகோ யோ யோ ஜன்மமிருத்தம் விஷயேஷி வர்த்தின வாசன்
யசனாத் வியதீத. நீங்க வேற படிக்கிறீங்க. இத பார்த்துட்டு வேற மாத்தி படிச்சுட்டு 15 தான். இதுல இருக்கிறத பார்த்து படிங்க. நீங்க வேற மாத்தி படிக்கிறீங்க. கரெக்டா இதுல இருக்கிறத பார்த்து படிங்க.
விமுக்தி மார்க்கம் பிரதிபாதகோ யோ யோ ஜன்மமிருதம் விஷயேஷி வர்த்தினக
யசனாத் வியதீத.
விஷயார்த்த
யசனாத் வியதீத.
த்ரிலோகலோகோ விலோகலங்க சதேவ தேவோ கிருதியே மமாஸ்தாம். கோட்டிகிருஷம் சேஷி சரீரவர்கை ராகாந்தயோ யஸ்ய ந சந்தி தோஷக நிரஞ்சரி ஞானமயா பிரபாவ சதேவ தேவோ ஹிருதயே மமாஸ்தாம். நன்றிம்மா.
சுனிதா தேவிமா.
நீங்க படிங்கம்மா, எங்க பிள்ளைங்க சத்தம்
ஓகே, சரி, ஓகேங்கம்மா. ஜெயஸ்ரீ விமல் வைஜெயந்தி மாலாக்கா, சாரி வைஜெயந்தி மாலாமா.
அந்த படிக்கிறோமா. யோவ்யபகோ விஸ்வஜனனி விருத்தி சித்தோ விபுத்தோ துதகர்ம பந்தகா தியாதோ துனிதே துனிதே சகலம் விகாரம் சதேவ தேவோ ஹிருதயே மமஸ்தாம் சதேவ தேவோ ஹிருதயே மமஸ்தாம். நப்சுருஷ்யதே கர்ம கலங்க தோஷை யோத்வாந்த சங்கைரிவே திக்ம ரஸ்மி நிராஞ்சனம் நித்யமநேக மேகம் தம் தேவமாப்தம் சரணம் பிரபத்தே தம் தேவமாப்தம் சரணம் பிரபத்தே.
ஜெய் ஸ்ரீ விமல்மா.
விபாசதே யத்ர மரீசிமானி நவ்யர்த்தமானே புவனாவயபாசி
ஆத்ம
ஸ்வாத்மஸ்திதம் போதமயப்பிரகாசம் தம் தேவமாப்தம் சரணம் பிரபத்யே. லோக்யமானே சதி யத்ர விஸ்வம் விலோக்ய தேயஸ்பஷ்டமிதம் விவிக்தம் யுக்தம் சிவம் சாந்தமனாத்யனந்தம் தம் தேவமாப்தம் சரணம் பிரபத்யே. நன்றி.
சாந்தியா பாண்டியம்மா.
येन सदा मन्मदमानमूर्च्छा विषादनिद्रा भयशोकसिन्धा शयानलेनेव तरुप्रपञ्चा सदं देवमाप्तं शरणं प्रपद्ये. न संसरो संस न तृणं न मेदिनी विधानदो नो बलवो विनिर्मितम् यदो निरस्ताशु कषाय विद्विषगा सुधिभिरमात्मैव सुनीर्मले मदगा. நன்றிமா.
நன்றி ஜி. வாசிக்கிறீங்களா ஜி? புக் இருக்குங்களா ஜி? அம்மா ஆரம்பிங்கம்மா, ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு படிச்சுட்டே போயிடலாம்.
ஸ்லோகம் 23. ந சம்ஸ்ரூபத்ர சமாதி சாதனம் ந லோகபூஜா ந ச சங்கமேலனம் யதஸ்ததோத்யாத்மரதோ பவானி சம் விமுच्य சர்வாமவிபாக்ய வாசனாம் விமுच्य சர்வாமவிபாக்ய வாசனாம்.
ஜி புக் இருக்குங்களா ஜி? வாசிக்கிறீங்களா ஜி? கட் ஆயிட்டு வருது. ஸ்லோகம்
நெட்டு போயிட்டு
ஸ்லோகம் 24. ந சந்தி பாஹ்யா மம கேசநாதா பவாமி தேஷாம் நகதாசநாகம் இத்தம் வினிசித்ய விமுಚ್ಯ பாஹ்யம் ஸ்வஸ்த சதா த்வம் பவபத்ர முக்த்யை ஸ்வஸ்த சதா த்வம் பவபத்ர முக்த்யை. சித்தி.
ஸ்லோகம் 25. ஆத்மானமாத்மன்யவலோக்யமான त्वं सर्सन ज्ञानमयो विசுத்த ஏகாக்ரசித்த खलु यत्तदत्र स्थितितोऽपि चादुर्लभते समाधिं स्थितितोऽपि साधुर्लभते समाधिम्.
அது ஸ்திதிதோபின்னு இருக்கும், ஆனா அது ஒரு தீ அடிச்சிடுங்க சித்தி, ஸ்திதோபின்னு மட்டும் வரணும் அங்க, அந்த அடிச்சுக்கோங்க புக்ல. அப்படியே பாட்டி ஒண்ணு சித்தப்பா ஒண்ணு படிச்சிடுங்க.
ஏக சதா சாஸ்வதீகோ பரமாத்மா விநிர்மல சாதியமஸ்பபாவாகாம் மகிபாவ சத்ய பரே பரே சமஸ்தாம் ந சாஸ்வதாக கர்ம பவாக ஸ்வயீயாக ந சாஸ்வதாக கர்ம பவா ஸ்வயீயாக.
ஸ்லோகம் 27. யஸ்யாஸ்தி நைக்யம் வபுஷாபி சாத்தம் தஸ்யாஸ்தி கிம் புத்திர கலத்ர மித்ரை விருத்தகிருதே சர்மணி ரோமகூபா கோதோகி திஷ்டந்தி சரீரமத்யே.
பிரேமாமா
வாசிக்கிறோமா. சம்மேகதே துக்கமநேக வேதம் யோ ஜன்ம மிருத்தம் விஷயேஷி வர்த்தின.
எல்லாத்துலயும் அது விசேஷ வர்த்தின்னு வருது உங்களுக்கு. ரொம்ப பிடிச்ச ஸ்லோகமா?
தெரியல, வெளிய கொண்டு வந்தனா சரியா தெரியல. சம்மேகதே துக்கமநேக வேதம்
ஏதோ
ஜன்மாபிசாரி ததா
ஜன்மவனே சரீரி
ஜன்மாமி சரீரி ததா ஸ்ரீவர்ம ததா ஸ்ரீ சௌமிய பரிவர்மயினோ ஹீனாவ்யதிருத்தம் நிர்விருத்தி மமாத்மனாம்.
ஆத்மனீனாம். நன்றிங்கம்மா. சாந்தி அக்கா.
சர்வம் நிராகிருத்ய விகல்பஜாலம் சம்சாரகாந்தார நிபாதஹேதும் விபக்தமாத்மானமவேஷ்யமானோ நிலீயஸ்யத்வம் பரமாத்மதத்வே நிலீயஸ்யத்வம் பரமாத்மதத்வே.
சுந்தரி அம்மா.
ஸ்வயம் கிருதம் கர்ம யதாத்மனா புரா பலம் ததீயம் லபதே சுபாசுபம் பரேண
பரேண
பரேண தத்தம் யதி லப்யதே ஸ்புடம் ஸ்வயம் கிருதம் கர்ம நிரார்த்ததம் ததா.
ஜெயஸ்ரீமா, சாரி வைஜெயந்தி மாலாக்கா.
படிக்கிறோம். நிஜார்த்திதம் கர்ம விகாய தேகினோ நகோபி கஸ்யாபி ததாதி கிஞ்சனா விசாரயன்யேவ மனன்ய மானசா பரோ ததாதி விமுச்ச சேமிஷம். பரோ ததாதி விமுச்ச சேமிஷம். ஒண்ணுதானம்மா?
ஒண்ணுதாங்கம்மா. நன்றிம்மா. ஜெயஸ்ரீமா 32.
ஜெய் பரமாத்மா அமிதகதிவந்திய சர்வ விவிக்தோ புருஷமனவந்திய சஸ்வதீதோ மனசி லபந்தே முக்தி நிகேதம் விபவ வரம் தே. நன்றி.
சாந்தி அப்பாண்டிம்மா.
இதி வாத்ரிம் சதா விருத்தை பரமாத்மானமீஷுதே யோனன்ய கதசேதஸ்கோ யாத்யசௌ பதம் அவ்யயம். சாமாயிக பாடம் சம்பூர்ணம். நன்றிங்கம்மா.
இது ஸ்ரீ அமிர்தகிரி ஆச்சாரிய ரச்சித சாமாயிக பாடம் சம்பூர்ணம்.
இது அமிர்தகதி ஆச்சாரியர். சாரிம்மா, இது அமிர்தகதி ஆச்சாரியர்.
நமோ அரிகந்தானம் சொல்லிடுங்க. நமோ அரிகந்தானம் ஒரு தடவை சொல்லிடுங்க.
சரிங்க. நமோ அரிகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிர்யானம் நமோ வச்சாயானம் நமோ லோகே சவ்வசாகூனம்.
நன்றி. சாமாயிக பாடம் வாசித்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. அடுத்த நிகழ்வாக லகு ஸ்ராவக பிரதிகமனம் வாசித்தல். இதனை முதல் மீண்டும் ஏறு வரிசையிலே தொடங்குவோம். அம்மா தர்ஷன சுதி ஆரம்பிங்கம்மா. அம்மா.
நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ உவஜாயானம் நமோ லோயே சர்வசாகூனம். தர்சன ஸ்துதி. தர்சனம் தேவ தேவஸ்ய தர்சனம் பாபநாசனம் தர்சனம் சொர்க்க சோபானம் தர்சனம் மோட்ச சாதனம் வந்தனம் தேவ தேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் மோட்ச சாதனம்.
வந்தனம் சொர்க்க சோபானம்.
வந்தனம் சொர்க்க சோபானம் வந்தனம் மோட்ச சாதனம். சாஷ்டாங்கம் தேவ தேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்க சோபானம் சாஷ்டாங்கம் மோட்ச சாதனம். பூரா படிச்சா பாதியா?
ஃபுல்லா படிச்சிடுங்கம்மா. 11 பேர் தான் இருக்கும். 12 பேர் தான்.
பிரதட்சிணம் தேவ தேவஸ்ய பிரதட்சிணம் பாபநாசனம் பிரதட்சிணம் சொர்க்க சோபானம் பிரதட்சிணம் மோட்ச சாதனம். நிர்மலம் தேவ தேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்க சோபானம் நிர்மலம் மோட்ச சாதனம். அர்ச்சனம் தேவ தேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்க சோபானம் அர்ச்சனம் மோட்ச சாதனம். மங்களம் பகவான் அருகன் மங்களம் பகவான் ஜனக மங்களம் பரமாச்சாரியோ மங்களம் ஸ்ரீஸ்வரக. பூஜ்ய 105 ஸ்ரீ உபசமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி.
லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். நமஹ சித்தேப்யஹ நமஹ சித்தேப்யஹ நமஹ சித்தேப்யஹ. சிதானந்தைகரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாசாய நித்யம் சித்தாத்மனே நமஹ. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகின்றோம். 8 கர்மத்தை வென்று பரமாத்ம இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகின்றோம். சித்தி.
ஹே பிரபு, நாங்கள் இதுவரை 5 மித்யாத்வம், 12 அவிரதம், 15 யோகம், 25 கஷாயங்கள் முதலான 57 ஆசிரமத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்ரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மனவசன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் 108 வகை கர்ம ஆசிரமம் எப்பொழுதும் நடைபெறுகின்றது. மேலும் 3 தண்டங்கள் மன, வசன, காயம். தொடரலாமா?
முடிங்க முடிங்க, முடிச்சிடுங்க சித்தி. 11 பேர் தான் இருக்கும், முடிச்சிடுங்க.
3 சல்யங்கள் மாயை, மித்யா, நிதானம். 3 காரவங்கள் தற்பெருமை, ரச, ரித்தி, சாதா. 3 மூடங்கள் தேவமூடம், உலக மூடம், பாஷாண்டி மூடம். 4 வகை ஆர்த்த தியானம் இஷ்ட வியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம். 4 ரௌத்ர தியானம் இம்சானந்தம், மிருக்ஷானந்தம், ஸ்தேயானந்தம், சம்ரக்ஷணானந்தம். 4 விகதைகள் ஸ்திரீகதை, ராஜகதை, உணவு கதை, திருடுகதை. இவைகளில் நாங்கள் அனாதி காலமாக மித்யாத்வ, அஞ்ஞான மற்றும் மோகவசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டு இருக்கின்றோம். மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்பொழுது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட எல்லா பாபமும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம்.
பிரேமாமா.
ஹே பிரபு, நாங்கள் மித்யாத்வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் 7 லட்சம், இதர நிகோதம் 7 லட்சம், மண்ணுடலி 7 லட்சம், நீருடலி 7 லட்சம், நெருப்புடலி 7 லட்சம், வாய் உடலி 7 லட்சம், தாவர உடலி 10 லட்சம், 2 இந்திரியம் 2 லட்சம், 3 இந்திரியம் 2 லட்சம், 4 இந்திரியம் 2 லட்சம், நரககதி 4 லட்சம், விலங்குகதி 4 லட்சம், தேவகதி 4 லட்சம், மனிதகதி 14 லட்சம் முதலான 84 லட்சம் யோனி மற்றும் 199.5 லட்சம் கோடி குலத்தில் சூட்சமும் பாதரவும் பரியாத்தம் அப்பிரியாத்த லப்தியா பரியாத்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியிருந்தால் மற்றும் இதன் மேலே ராக தோஷம் செய்ததால் வந்த பாபங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
சாந்தி அக்கா. இல்ல இல்ல, இருக்காங்க, ஆள் இருக்காங்க. சாந்தி அக்கா.
ஹே பகவன், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம் வியதிக்கிரமம் அதிசாரம் அனாசாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். 5 சதாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், 7 வியசனம் கடைபிடித்திருந்தால், 7 பயம், 8 மதங்களின் மூலம் 8 மூல குணங்களில் அதிசாரம் செய்திருந்தால், 15 பிரமாத வசத்தினால் 12 விரதங்களின் 5 5 அதிசாரம் என மொத்தம் 60 அதிசாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவானி உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாபங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம்.
பாட்டி, பாட்டி மைக் ஆன் பண்ணிக்கோங்க. சித்தி சித்தப்பா மைக் ஆன் பண்ணுங்க. பாட்டி வாசி. சுந்தரி.
ஹே பகவான், எங்களுடைய ரௌத்ர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும்போது, நடக்கும் போது, அசையும் போது, தூங்கும் போது, வழியில் தங்கும் போது, பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் போது எங்களுடைய மனவசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாபங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். தொடருங்கம்மா.
சுந்தரி அம்மா.
சூக்ஷ்மம் மற்றும்
படிக்கிறாங்களா?
சுந்தரி வாசிக்கிறீங்களா? இருங்க இருங்க, அவங்க சுந்தரி அம்மா ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்க முடிக்கிட்டு அடுத்தது நீங்க படிங்க.
சரி சரி சரிம்மா.
ஹே பகவன், சூக்ஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போதும், நாங்கள் படுக்கும் போது, உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும், நடக்கும் போது, துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போது, சமையல் வேலை செய்யும் போது, மற்ற பிற செயல்களின் போது அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடைய செய்திருந்தால், மன வச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
சுந்தா தேவி அம்மா வாசிங்க.
நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறோம். கடந்த கால 24 தீர்த்தங்கரர்கள், நிகழ்கால 24 தீர்த்தங்கரர்கள், எதிர்கால 24 தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள 20 தீர்த்தங்கரர்கள், சித்த சேத்திரம், அதிசய சேத்திரம், கிருத்திமா அக்கிருத்திம தினாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரியகை, சிராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலிய பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
வைஜெயந்தி மாலாமா.
படிக்கிறோமா? பிரபு, நாங்கள் நிர்மால்ய பொருள்களை பயன்படுத்தியிருந்தால், சாமாயகத்தில் 32 வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் 5 இந்திரிய விஷயம் மற்றும் மனதின் மூலம் புலன்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராகதோஷம் கொண்டதால் மானம், மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி, கிண்டல், நாடகசாலையில் நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாபகர்மம் பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
சித்தப்பா.
எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்திரி நட்புணர்வு பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களுக்கும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கின்றோம். கர்மங்கள் க்ஷயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையில் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும். தொடருங்கப்பா.
ஜெய் ஸ்ரீ விமலமா.
எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்கான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். 4 வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். நன்றி.
சாந்தியா பாண்டேயம்மா.
ஏ பகவன், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய சாந்தமான வடிவம், கர்மக்ஷயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதலாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். சீக்கிரம் பிறவி வெல்லும் பாவனை இருக்கட்டும். இதுவே எங்களுடைய பிரார்த்தனையாகும். லகு சிராவக பிரதிகிரமணம் சம்பூர்ணம். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிர்யானம், நமோ வஜ்ஜாயானம், நமோ லோயே சர்வசாகும். வாய்ப்பளித்ததற்கு நன்றிமா.
லகு பிரதிகிரமணம் வாசித்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி.
நன்றிமா.
நன்றிங்க சித்தப்பா. ஜி முடிச்சிடலாமா ஜி?
நன்றி மாஜனவாணி.
நன்றி.
பஞ்சமந்திரம் வாசிக்கலாமா?
பஞ்சமந்திரம் வாசிட்டாங்க ஜி. உலக நன்மை வேண்டும் வாசிக்கலாமா?
உலக நன்மை வேண்டும் சொல்லுங்க. சாந்தி அக்கா இன்னைக்குதான் வந்திருக்காங்க, அவங்க சொல்லிட்டு. சாந்தி அக்கா.
ஓகே. திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க செங்கோல், நன்கினிது அரசனாள்க, நாடெல்லாம் விளைக மற்றும் எங்குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழுடன் பொலிக மிக்கே.
நன்றிங்க. Jinakanchi sevadhala committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தை தொடர்ந்து இரண்டாம் கால சாமாயிகமான இந்த நண்பகல் சாமாயிகத்திலே குவிய மின்மேடை மூலம் இணைந்து முதலில் தத்துவார்த்த சூத்திரத்தை வாசித்து வழங்கிய பாராயணம் செய்தவர்களுக்கும், பிறகு சாஸ்திர பக்தி, சாமாயிக பக்தி, சாமாயிக பாடம் எனும் ஆத்ம சிந்தனை, லகு பிரதிகமனம் வாசித்து வழங்கிய அனைவருக்கும் உலக நன்மை நிகழ்வு வழங்கிய சகோதரிக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் மாலை சந்தியாகால சாமாயிகத்திலோ அல்லது நாளை காலை திரிலோக தர்ம தியானத்தை ஆதிவார சிறப்பு நிகழ்விலோ சந்திப்போம்.